ஒருவர் முத்தகீனாக மாற வேண்டும் அப்படின்னா ரெண்டு அளவுகோல். நான் தக்குவாதாரி அப்படின்னு நமக்கு நாமே முடிவு செய்யறதுன்னா ரெண்டு அளவுகோல். ஒன்று, தனக்கு தேவையில்லாததிலிருந்து விலகிக் கொள்வார். சொல்லுங்க சொல்லுங்க, தனக்கு தேவையில்லாததிலிருந்து விலகிக் கொள்வார். பொதுவா தக்குவா உடையவர் அப்படிங்கிறதுக்கான அளவுகோலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். தனக்கு தேவையான விஷயத்துல ஜாக்கிரதையா இருப்பாரு, தேவையில்லாத விஷயத்துல சொல்லுங்க. ஆமா, இப்ப வழிய ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஏங்க அவரு தெரியுமா உங்களுக்கு? தெரியுங்க, நல்லா தெரியும், ஆளுங்க எப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இப்ப நீங்க என்ன செய்வீங்க சொல்லுங்க? அது நோம்பு வச்சிருக்கிற இந்த பசி கொடுமைக்கு பித்தனாவை கேட்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா. உடனே நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ஆஹ் நீங்க சொல்ல வர செய்தி நல்லா தான் இருக்கு, அதை விட பாருங்க, அல்லாஹும்ம ரஹம்னி ரஹ்மத்துக்கு யார் அமர் ராஹிம் மதுரைக்கு ஆரம்பிச்சிடும். மதுரை எனக்கு சொல்லு பெருமானார் சொல்றாங்க, தக்குவா என்பது என்னன்னா தனக்கு தேவையானதை எப்படி ஒருவர் எச்சரிக்கையோடு கவனிப்பாரோ அதே மாதிரி தேவை இல்லாததை விட்டும் அவர் அடுத்தவங்க பேச நமக்கு தேவையா? ஊர் நாயை பேசுறது தேவையா? சொல்லுங்க. தேவையில்லாதது, அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை, அதை விட்டு விலகி இருப்பார். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், மறுமை நாள் யாருக்கு? தக்வாவுடையவங்களுக்கு. அதே மாதிரி நல்ல முடிவு அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் இப்ப எல்லாம் வந்து அல்லாஹ்ட்ட கண்டிப்பா கேட்க வேண்டியது நல்ல மௌத்த கொண்டு தான் கேட்கணும். அவ்வளவு கோரமான கொடூரமான கடுமையான அதாபுகளுக்கு பிறகு மரணிக்கிறதை விட அல்லாஹ்ட்ட கேட்கணும், நல்ல மௌத்த சொல்லுங்க. ஆமா, நானே கொஞ்சம் அப்படி பயந்துட்டேன். நைட்டு தராய் முடிச்சுன்னு ஒருத்தர் வந்தாரு, உங்களை கனவுல பார்த்தேங்க. அப்பா நான் பாக்கியசாலியா நீ பாக்கியசாலியா தெரியல, என்ன பாய் பார்த்தீங்க? நீங்க தொழுகு வச்சுட்டு இருந்தீங்க, ஆமா. ருக்குவுக்கு போனீங்க, ஆமா. அப்படியே மூத்தா போயிட்டீங்க. அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், நல்ல மௌத்துக்கு வேற மாதிரி கனவு பார்க்கிறது. சொல்லுங்க, ஒரு சின்ன பையன் தான், ஆனாலும் தப்பில்லை. இல்ல, தொழுகையில் ஒருவர் மௌத்தாகிறாருங்கிறது அது மிகப்பெரிய பாக்கியம். இப்போ கடைசி முடிவு நல்லதாக அமையணும்னா அல்லாஹ் சான்று கொடுக்கிறான், தக்குவா உடையவனுக்கு நல்ல முடிவு. அப்ப தக்குவானா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி சும்மா சொன்ன மாதிரி பாடி லாங்குவேஜ்ல காட்டவே முடியாது. நான் ரொம்ப தக்குவாவோட இருக்கிறேன் அப்படி காட்ட முடியுமா சொல்லுங்க? ஐயா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்க, இதுல என்ன இருக்கு?
அப்படின்னா இவன் தக்காளி ரெண்டாம் நம்பர்னு அர்த்தம். யாரு இந்த குனிஞ்சு சலாமுக்கெல்லாம் போடுறான் பாருங்க, அவனை கண்டாலே பயப்படும். ஆக்டிங் கிடையாது. எல்லாருடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு மூணு பேரு கோயிலுக்குள்ள மாட்டிட்டாங்க, பாறை அடைச்சுக்கிட்டு அந்த மூணு பேர் பேசுறாங்க, நம்ம அல்லாஹ்வை பயந்து உண்மையா நடந்துக்கிட்டதை சொல்லி அல்லாட்ட கேட்போமே. இப்போ ஒருத்தர் சொன்னார், யா அல்லாஹ், எப்பயுமே நானு சம்பாரிச்சு கொண்டு வந்து அத்தா அம்மாவுக்கு கொடுத்துட்டு அப்புறம்தான் மனைவி மக்களுக்கெல்லாம் கொடுப்பேன். அன்னைக்கு வந்தேன், வந்து அது லேட் ஆயிருச்சு, அதுக்குள்ள எங்க அத்தா அம்மா தூக்கிட்டாங்க, நான் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கல. அத்தா அம்மா குளிச்சு அவங்களுக்கு அந்த பாலை கொடுத்த பிறகுதான் நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். இது வந்து சத்தியம் அல்ல, நான் உனக்காக செஞ்சேன். தக்குவானா இவங்க பாராட்டுவாங்க, போற்றுவாங்க, அதெல்லாம் இல்லை, நான் உனக்காக செஞ்சேன். அது உண்மையா இருந்தா இந்த பாறையில் வந்து எங்களை காப்பாத்து, பாறை விலகியது. இன்னொருத்தர் சொல்றாரு, யாரெல்லாம் என்கிட்ட ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருந்தா அவன் திடீர்னு காண போயிட்டான், அவன் சம்பளத்தை நான் எடுத்து வச்சிருந்தேன், இந்த சம்பளத்தை வாங்க வருவானா இல்லையான்னு தெரியல, அதுல ஒரு ஆட்டை வாங்கி போட்டேன், அது ஆடு ஒன்னாச்சு பத்தாச்சு ஆட்டு மந்தையாச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து கேட்டான், முதலாளி அப்போ உங்கள்ட்ட வேலை செஞ்சேன், சம்பளம் தரல, போயிட்டேன், சம்பளத்தை கொடுங்கன்னப்போ நான் சொன்னாங்க, பார் அங்க இருக்கிற ஆட்டு மந்தையெல்லாம் உன்னோட சம்பளம் தான், எடுத்துட்டு போட்டு சொன்னா. அவன் சொன்னான், முதலாளி கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு வர வேண்டியது ஐம்பது ரூபாய் சம்பளம். ஏய் அந்த ஐம்பது ரூபா தான்டா, அதை ஒதுக்கி வச்சேன், ஆடு வாங்கி போட்டேன், ஆடு மந்தையானது, இப்ப நீ வந்திருக்க எடுத்துட்டு போ, மிகுந்த மகிழ்ச்சியோடு எடுத்துட்டு போனான்ல, இத நான் உனக்காக தான் செஞ்ச ரப்பு. இதான் தக்குவா. அப்ப நல்லா கவனிக்கிறது, தக்குவாங்கிறது பள்ளிவாசலுக்குள்ள தொழுகைகள் நோம்பல கிடையாது, மொத்த லைஃப்ல எல்லாத்துலயும் வரும். அப்படி ஒரு முதலாளி பார்க்க முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வேலை செஞ்சுட்டு முதலாளி திட்டினாரு, கடை விட்டு இறங்கி போயிட்டாரு. கரெக்டா தேதி இருபத்தி ஒன்பது, நாளைக்கு சம்பளம் போடணும். இந்த முதலாளிக்கு என்ன சந்தோஷம் சொல்லுங்க? அப்பாடா ஒரு மாசம் சம்பளம் அப்படித்தான் நம்ம மாட்ட சொல்லுவோம். எந்த முதலாளி எடுத்து வைப்பான்? அவனுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம் கவர்ல போட்டு வந்தா கொடுத்துருவோம். சொல்லுங்க. நான் முதலாளிகளுக்கு சொல்றேன், ஜக்காத்தை போனஸாக கொடுக்க கூடாது. அப்போ இப்படி சொன்னதுக்கு ஒரு சொல்றேன், அதனாலதான் நான் இந்த பள்ளிவாசலுக்கே வர்றதில்லைப்பா. இந்த ஆளு நமக்கு பிடிக்காத சட்டமா சொல்றாங்க. நான் சொல்றது புரியுதா? ஜக்காத்த சொல்லுங்க, போனஸ் வேறங்க. அவன் உழைப்புக்கு நீ மரியாதை கொடுத்து ஒரு மாச சம்பளத்தை எக்ஸ்ட்ரா சரி. இன் கேஸ் அதே தொழிலாளி ஜக்காத்து வாங்குவதற்கு தகுதியானவனாக இருந்தால் அப்ப நீ ஜக்காத்தும் கொடுக்கலாம்.
தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். சில இடத்துல முதலாளியோட வசதியா இருப்பான். யாரு? தொழிலாளி, மேனேஜர். அவனுக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க. அவர் ஃபுல்லா மேனேஜ்மெண்ட் பார்ப்பாரு, மாசம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குவாரு. முதலாளி மொத்த லாபத்தை எண்ணி பார்க்கிறாரு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய தாங்க முடியல. இப்போ நீ கணக்கு போட்டு ஜக்காத்த உன் வேலைக்கார மேனேஜருக்கு கொடுத்தா ஜக்காத்து செல்லுமா? செல்லாது. அப்ப அவனுக்கு போனஸ் தான் நீ கொடுக்கணும். இன்னொருத்தன் இருக்கிறா, ரொம்ப வறுமையில இருக்கிறா, ஏழையா இருக்கிறா, அவனுக்கு நீ என்ன செய்யற? ஜக்காத்தவே போனஸா கொடுக்கிற கொடு. இந்த கன்ஃபியூஸுக்காக வேண்டிதான் நீங்க வெறும் போனஸ் மட்டும் ஜக்காத்தாக கொடுக்கிறது கூடாதுன்னு சொல்றோம். இப்ப எல்லாத்துலயும் தக்குவா. மூணாவது ஒருத்தர் கேட்டாரு, யா அல்லாஹ், ஒரு நேரம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு பெண்ணை நான் விரும்பினேன், சரியா, ஆஹ் எவ்வளவு முயற்சி பண்ண அது கிடைக்கல. அப்புறம் ஒரு சூழ்நிலை, அவளுக்கு காசு தேவை, எங்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடினா நான் இதை வாய்ப்பா பயன்படுத்திட்டு ஆசைக்கு இணங்குன்னு சொன்னேன், வேற வழி இல்லை, அவளும் சரின்ட்டா. அப்ப பணத்தை வாங்கி கொண்டு என்னுடைய தேவையை நான் முடிக்க முயற்சிக்கும் போது அந்த பெண் உண்மையிலே பரிசுத்தமானவள். அவருடைய நிர்பந்த நிலையை வச்சு நானு விளையாடுறதை தெரிஞ்சிட்டு அந்த கடைசி நேரத்துல அல்லாஹுவை பயந்து கொள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா, ரப்பே எல்லா வாய்ப்பும் இருந்துச்சு, உன் பேரை கேட்ட உடனே விபச்சாரத்தை விட்டும் நான் விலகி விட்டேன், இது உண்மையானால் பாறையை விலக்கி கொடு அவரு துவா செய்ய மூவரும் விடுதலை பெற்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில இந்த ஹதீஸ சொல்லி, தக்வா என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்வை பயந்து சொல்லுங்க, அவனுக்கு மாற்றமான விஷயத்திலிருந்து விலகிக் கொள்ளும். மாற்றமான விஷயத்திலிருந்து அதுதான் பெரிய சவால். இப்ப நோம்பு வச்சிருக்கிறோமா இல்லையா? எல்லாத்திலிருந்து விலகிட்டோம்ல, இது என்னது? தக்குவா. அப்ப இந்த பயிற்சி, நோன்பு என்பது தக்குவாவிற்கான பயிற்சியை தருகிறது. தமிழ்ல வந்து தவிர்த்து கொள்ளுதல்களாம். முதல் தக்குவா என்ன தெரியுமா? ஷிர்கை விட்டும் தவிர்த்து கொள்ளுதல். வாழ்க்கையில ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் யாரோடும் அல்லாஹிற்கு இணை சொல்லுங்க. நம்ம ஒரு நாட்டுல வாழ்றோம், சோசியல் மீடியால கண்டதெல்லாம் போடுறான். ஆட்சி மோசமான ஆட்சி வந்தாமா வந்தே மாதரத்தை பாடணும்னு சொல்றான். வந்தே மாதரம் என்ன அப்படின்னு சொன்னா பூமியை கடவுளாக சித்தரிக்கிற பாட்டு. நாம பிறைய பார்த்தாலே ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் சொல்லு யாரெல்லாம் இந்த பிறைய நல்லதாக்கி கொடு அப்படின்னு உலகமே பிறைய தேடுது. கடைசியில பிறைய பார்த்து சொல்லி கொடுத்தாங்க. வேற உன்னை பார்த்து நோம்பு வைக்க சொன்னா யாரு? அல்லாஹ். அதனால நீ பெரிய ஆளு நினைச்சுக்காத, உன்னுடைய என்னுடைய ரப்பு யாருதான்?
இந்த நட்சத்திரங்களை கடவுளா வணங்குறாங்களா? நிலாவை கடவுளா வணங்குறாங்க. வர்றப்பா வாயில எல்லாம் மொத்தமா எதை பாக்குறாங்க? அது எங்களுக்கு நேரம் காட்டி தான் முடிஞ்சு. இப்ப வேற யாரை பார்த்துட்டு இருக்கிறோமா? இல்ல. அதனால ரசூலுல்லாஹ் துஆ சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் இந்த பிறையை எங்களுக்கு நல்லதாக்கி கொடு. கடைசியில் சொன்னாங்க, ரப்பி வரப்பு கல்லா, பிற உன்னை நாங்க வணங்குறோம் நினைச்சுக்காத, உன்னுடைய ரப்பும் எங்களுடைய ரப்பும். முதல் தக்குவா என்ன தெரியுமா? ஷிர்க் இல்லாத தக்குவா வரும். காம்ப்ரமைஸ் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த லைட்டை தொட்டுட்டு போங்கன்னு சொன்னா கிடையாது. அல்லாஹ் அல்லாத எதையும் வணங்க மாட்டோம். இது தக்குவா. ரெண்டாவது பித்அத், மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத அனாச்சாரங்களில் இருந்து தவிர்த்து கொள்ளுதல். மார்க்கம் அனுமதிக்காத சொல்லுங்க, எத்தனையோ பித்அத் நம்மளும் சொல்லத்தான் செய்யறோம். இந்த ஜும்மால இமாம் மிம்பர்ல ஏறிட்டா மலாய்க்கத்துமார்கள் ஃபைல க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவங்க வந்து உட்கார்ந்து குத்பா கேட்கிறாங்க. இப்ப பெருமானார் சொன்னாங்க, தொழுகைக்கு சமமானது எது? குத்துபா. ரெண்டரை கட்டணம் தொழுகிறோம். அப்ப நீங்க செவிதாத்தி கேளுங்க, பேசாதீங்க. பேசுற ஆளை பார்த்தும் பேசாதன்னு சொன்னாலும் ஜும்மாவுடைய நன்மை போய்விட்டதுன்னாங்க. கரெக்டா? இது எது வரைக்கும்? தொழுக முடிகிற வரைக்கும் இருக்கணும். நம்ம குத்துபா ஓடிட்டு இருப்பாங்க, உள்ள போ உள்ள போ உள்ள போ. நிர்வாகியா இருந்தாருன்னா அவரு ஜும்மாவும் போச்சு. அவரை யாரு கைடு பண்றாரோ சொல்லுங்க. இப்ப மேல்மாடி காலியா இருக்கிறவங்க இந்த வேலைக்கெல்லாம் வரக்கூடாது. மார்க்கம் தெரியும், அல்லாஹ் ஹிதாயத் தருவாங்க. அதே மாதிரி பாவங்களை விட்டும் பாவங்களை விட்டும் விலகி இருப்பதும் தப்பு. அதனால ரமலான் வந்துருச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆஹ் அவங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தக்வாங்கிறது பேச்ச குறை, சாப்பாட்டை குறை, தூக்கத்தை குறை, ஒவ்வொரு ஏங்கிலையும் தக்குவா இருக்கு. அதனால தயவு செய்து தக்வா என்பதை நம்ம உருவப்படுத்தி அதை செய்ய முடியுமா, காட்ட முடியுமானா தக்குவாவுக்கு உருவமே கிடையாது. தக்குவாவுக்கு ஆமா, ஒவ்வொன்றிலேயும் நான் எப்படி நடந்து கொள்கிறேனோ அதுதான் தக்குவா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தக்குவாவோடு இந்த ரமலானை அனுபவிப்பதற்கும் தொடர்ந்து அப்படி வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த நோன்பு சார்ந்த சில சட்டங்கள்லாம் யதார்த்தமா அப்படி எச்சி முழுங்கிட்டாலும் தப்பில்லை, புரிஞ்சுங்களா? ஒருத்தர் வாமிட் எடுக்கிறாரு, ஒவ்வாமையினால கொஞ்சம் தண்ணி மாதிரி வந்துச்சு, இதனால நோன்பு முடியாது. சொல்றது புரியுதா? முடியாது. ஆனா வாந்தி எடுக்கிறாரு, வாய் நிறைய வந்துருச்சு. அப்படி ஒமட்டிட்டு ஒரு மாதிரி நோன்பு என்ன செஞ்சிடும்? முறிஞ்சிடும். நோம்பு முறிஞ்சிருச்சோன்னே நேரா ஆபீதால போய் பிரியாணி சாப்பிடலாமா? நோம்பு முறிஞ்சிட்டாலும் பெருமானார் சொல்றாங்க நோம்பாளி மாதிரி நடிங்கிறாங்க. சரி, இந்த வாந்தியில இன்னொன்று இருக்கு. வாய் நிரம்ப வரல, ஒமட்டிட்டு வரல, கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறாரு. நல்ல பலமான வாந்தி தான் எடுத்தாரு. அப்புறம் சரியான மாதிரி தெரிச்சு மறுபடியும் கொஞ்சம் எடுத்தாரு. இப்ப மார்க் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாலு தடவை எடுத்ததை சேர்த்தி பாரு, வாய் நிறைய எடுக்கிற மாதிரி ஒரு அளவு வந்துச்சுன்னு சொன்னா அப்பவும் என்ன செய்யும்? நோன்பு சொல்லுங்க முறியும். சரி, அதே மாதிரி துவாரங்களின் வழியே வெளியேறுவதும் உள்ளே செலுத்துவதும் ரெண்டுமே கூடாது. அப்ப இதே மாதிரிதான் பிரச்சனை வரும். மூக்குல இருந்து ரத்தம் கசிஞ்சது, எங்காவது உடம்புல இருந்து காயப்பட்டு ரத்தம் வடிச்சு ஓடியது. அதை இப்ப இதுக்கெல்லாம் வந்து நம்ம நேற்று சொன்ன மாதிரி மருந்து, வெளி மருந்துகள் பூச்சிகள்லாம் போடலாம். அதே மாதிரி வந்து கண் வழியாக, நாசி வழியாக, காது வழியாக மருந்துகள் போட்டு அது தொண்டைக்குள் இறங்கும் என்று சொன்னார். அப்படின்னா சுவை தெரியுது. இதை நல்லா கவனிக்கணும். நோம்பு வச்சுட்டு நல்லா உச்சிக்கு என்ன தேய்க்கிறாரு? இப்ப என்ன அவங்க போறீங்க சொல்லுங்க. தொண்டையில இறங்கும்னு சொன்னா அந்த எண்ணெய் தேய்க்கிறது சும்மா தேய்க்கலாம். கூலிங் பண்ணி தொண்டைக்குள் அதனுடைய சுவைகள் தெரியும்னு சொன்னா நோம்பு முறிஞ்சிடும், அதனுடைய பாதிப்பு ஏற்படும். ரொம்ப முக்கியமா என்னன்னா கட்டுப்பாட்டுல இது புதுமண தம்பதிகளா இருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் அவங்க பிரிஞ்சு இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இரவில் ஹலாலாக்கப்பட்ட அந்த இல்லறம் என்பது நோன்பாளிகளுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. சாபாக்கள் அதுல சில அறியாமையினால என்ன செஞ்சாங்க, வந்து கேட்டாங்க, யார சொன்னா நோன்பு வச்சிருக்கிறதை மறந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னா விவரத்துக்கு நான் சொல்றேன். அதாவது தாம்பத்தியம் ஹராம். அதே போல ஒரு மனிதனுக்கு உடல் சூட்டினால் அந்த ஸ்கலிதம் ஏற்படும் என்றால் அதுல எந்த பாதிப்பும் கிடையாது. அதுல எந்த ஆமா சகரு கடைசி நேரம் ஆயிடுச்சா உதவு செஞ்சுக்க, சாப்பிட்டுக்க, அப்புறம் குளிச்சுட்டு தொழுகையில வந்து அட்டன் பண்ணு. இதே இன்னொரு விதத்துல கவனிக்கணும், அவனுடைய செயல்களால் உயிர் நீர் வெளியேற்றப்பட்டிருக்குன்னு சொன்னா நோன்பு முறிஞ்சது, கஃபாராவும் கொடுக்கும். கஃபாரா என்னது? என்ன கஃபாரா? அறுபது தொடர்படியாக நோன்பு வைக்கணும். அறுபது தொடர்படியாக நோன்பு வைக்கணும். அப்போ ஒரு சாமி வந்து கேட்கிறாரு, யார் சொல்லா, நானு கல்யாணம் முடிச்சிருக்கிறேன், மனைவி நோன்பு நிலையில விளையாடலாமா அப்படின்னா அல்லாஹ் சரிட்டாங்க, போ விளையாடுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து கேட்டாரு, இதே கேள்வி கேட்டார். அல்லாஹ் சொன்னாங்க, அல்ல பக்கத்துல இருக்கக்கூடாது போயிருந்தாங்க. இப்ப சாபாக்கள் கேட்டாங்க, என்ன நாயகமே ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு. பெருமானார் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் கேட்டாலும் கிழவன், புரிஞ்சாச்சு, ஃபர்ஸ்ட் கேட்டாலும் கிழவன், சரி நோம்பு வச்சுட்டு விளையாட்டு போகுது, அது அது மீறாது, வரம்பு மீறாது, அது விளையாட்டு நோம்பு திறந்து பள்ளிக்கு வந்துடும். பையனை ரெண்டாவது கேள்வி கேட்டவன் சிறு வயசுக்காரன், அவன் விளையாண்டான்னு சொன்னா, ஏங்க இதெல்லாம் சட்டங்க, சிரிக்கிறதல்ல, மார்க்கம் இது. அப்போ புதுமண தம்பதிகள், இளம் வயதினர்கள் பகல் நேரத்துல நோன்பு வைத்துக் கொண்டு மனைவியை பார்க்காமல் இருப்பதே நோன்புக்கு நல்லது. புரியுதா? என்னன்னு இங்க புரியுதா? இந்த கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? இதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே புரியுது.